قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان. فبأي آلاء ربكما تكذبان؟ كأنهن الياقوت والمرجان.
ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا أنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வார தலைப்பாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கும் தலைப்பு, உலகில் நாம் செய்யக்கூடிய கஞ்சத்தனமும் நாளை மறுமையில் ஏற்படக்கூடிய கை சதமும் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிழைப்புக்காக வந்த இடத்தில் நன்மையின் பக்கம் அதிகமாக கவனம் செலுத்தி அன்றாட மக்களாக நாம் எல்லாம் இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். முஸ்லிம்களை பொறுத்தவரை வணக்க வழிபாடுகளில் சரியாக இருப்பது மட்டுமல்லாமல் தீய பண்புகளிலிருந்தும் விலகிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் வெறுக்கத்தக்க எந்த ஒரு செயல்களை வெறுக்கத்தக்க செஞ்சு காட்டி தந்திருக்கிறார்களோ அந்த மாதிரி செயல்களை நாம் அடியோடு நம்முடைய விஷயத்திலிருந்து விலகி கொள்ள வேண்டும். அதை முற்றிலும் விலகி கொள்ள வேண்டும். அதுதான் பரிசுத்தமான ஒரு வழிபாடாக இருக்கும். அப்படி ஒரு செயல்தான் இந்த கஞ்சத்தனம். எதையெல்லாம் நாம் மார்க்கத்தில் தவறான ஹராமான ஒரு காரியங்களாக நினைக்கின்றோமோ, குழப்பம் கொலையை விட பெரியதுன்னு நம்ம சொல்றோம், குர்ஆன்ல இருக்குது, அதை நம்ம ஏத்துக்கிறோம்.
திருடக்கூடாது ஏத்துக்கிறோம், பொய் சொல்லக்கூடாது ஏத்துக்கிறோம், ஒருத்தர்களை பத்தி அவதூறு பரப்பக்கூடாது, அடுத்து மாமிசத்தை சாப்பிட்றதுக்கு சமம்னு ஒரு விஷயம் இருக்குது, நம்ம ஏத்துக்கிறோம். இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாம், பலதரப்பட்ட ஹராமான செயல்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாம், இந்த கஞ்சத்தனம், வட்டி கூடாதுன்னா ஏத்துக்கிறோம், வட்டி கூடாதுன்னா கரெக்டான விஷயம்தான், சப்ஜெக்ட் ஓகே தான் அப்படின்னு ஏத்துக்கிறோம். இன்னும் என்னமெல்லாம் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் தடுத்திருக்கிறார்களோ அத்தனை விஷயங்களையும் நம்ம என்ன பண்றோம், ஏத்துக்கிறோம். ஏத்துக்க கொள்ளக்கூடிய நாம் இந்த கஞ்சத்தனம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இந்த விஷயத்துல என்ன பண்றோம், சர்வ சாதாரணமாக கடந்து போயிடுறோம். ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமாக கடந்து போயிடுறோம். இதனால ஒரு தவறா, அவரு சிக்கனமா இருக்காரு, ஒரு உணவை குறைச்சு கொள்றாரு, அத்தியாவசிய தேவைகளுக்காக வேண்டி சில விஷயத்துக்காக வேண்டி அவர் சப்ஜெக்டை குறைச்சிக்கிட்டு அவருடைய பொருளாதாரத்துல ஒரு பட்ஜெட் போட்டு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காரு, இதெல்லாம் ஒரு சேதியா பாய் அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் நினைக்க தோணும். அதான் பிரச்சனையே. தான் கஞ்சத்தனம் என்பது வேறு, சிக்கனம் என்பது வேறு. நம்ம பாக்குறோமா இல்ல, இன்னைக்கு உலகத்துல வைத்த கட்டி வாயை கட்டி இந்த கொரோனால சொல்றாங்க, உதாரணத்துக்கு கொரோனா சொல்லுவாங்க, கொரோனால கோபுரத்துல இருந்தவன்லாம் கொடிக்கட்டு பிறந்தவன்லாம் அந்த ஒரு தினங்கள்ல என்ன பண்ணுச்சு, அந்த சில வருடங்கள்லயே சில மாதங்கள்லயே ஒட்டுமொத்த பொருளாதாரமும் சீர்குலைஞ்சு ரோட்டுக்கு வந்தவங்களா இருக்கான், பிரெட் கொடுத்து கையேந்தி நின்றவங்களா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்மளை அச்சமுட்டுறாங்க. அப்ப இப்படிலாம் நம்ம யோசிக்கணுமா? நல்லபடியா செலவு பண்ண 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 நம்ம வாழ்நாள்ல அதனுடைய செலவு விஷயங்கள் நம்ம பண்ண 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 அல்லாஹ் நம்ம ரஹமத் செய்வான், பரக்கத்து கொடுப்பான். அப்ப அந்த மாதிரி ஒரு சிந்தையின் கோட்பாடு பக்கம் நம்ம போகணுமா? அப்படி அல்லாஹ் கொடுத்ததை இருக்க புடிச்சுக்கிட்டு இப்படியே நம்ம புடிச்சுக்குவோம், இப்படியே உட்காந்துக்குவோம், இது நமக்கு போதும், இது நமக்கு போதும், நமக்கு அடுத்தடுத்த தலைமுறைக்கு வேணும், நம்மளுடைய குழந்தைகளுக்கு வேணும், பேர குழந்தைகளுக்கு வேணும், மனைவி மக்களுக்கு வேணும், நம்ம இப்படி சேர்க்கணும் சேர்க்கணுங்கிற ஒரு கான்செப்டோட போய் செய்யக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களையும் அழிச்சுக்கிறோம். நாம எவ்வளவுலாம் ஹலாலான சில விஷயங்கள் செய்யறோமோ, நன்மையின் பக்கம் நம்ம நாடி போயிட்டு இருக்கோமோ, அதெல்லாம் இந்த கஞ்சத்தனங்கிற ஒரு விஷயம் நன்மைகளை வந்து சுத்தமா அழிக்கக்கூடிய நிகழ்வை ஏற்படுத்துது. பாக்குறோமா இல்லையா? அன்னைக்கு உள்வாங்கி செய்திகளை பார்க்கணும். அத இந்த தன்மையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அதாவது யூதர்கள் வந்து அல்லாஹ் பத்தி இந்த பொய்யான ஒரு விஷயத்தை வந்து யூதர்கள் வந்து அல்லாஹ் மீது பரப்புறாங்க. அதுல வக்காலத்தில் யதுகு யதுல்லாஹி மௌலான், யூதர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் ஒரு கஞ்சன், அவன் கைகள் கட்டப்பட்ட நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றான். யாரு? அல்லாஹ் பத்தி பொய் இருக்கக்கூடியவங்க நயவஞ்சர்கள் யூதர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க சொல்றான். எந்த அல்லாஹ் ரொம்ப கோவப்படுறான் அந்த செய்தியை கேட்டுட்டு, எந்த பண்பு உங்களிடத்தில் மக்களிடத்தில் என் அடியான இடத்தில் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேனோ அந்த பண்பு நீங்க என்கிட்ட இருக்குன்னு சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள சபிக்கக்கூடிய செய்தியா சொல்றான். எப்படி வல்லுயி பிமா காலு, அவர்கள் சபிக்கப்பட்டார்கள் சொல்றான். அந்த யூதர்களுக்கு சபிக்கான ஒரு விஷயம் வந்து உள்ளடங்குது, உள்ள தகுதி. மாறாக அல்லாஹ் சொல்றான், யூதர்கள் தான் கஞ்சன், என் கை கட்டப்படவில்லை, நான் தாராளமான உள்ளவப்பா, நான் உனக்கு நிறைய கொடுக்கிறேன். யூதர்களுக்கு தான் என்ன பண்றாங்க, அவன் கைகள் தான் கட்டப்பட்டிருக்கு, நான் கொடுத்ததை அவன் சரியான முறையில செலவு பண்ணாம இருக்கிறது எந்த லிஸ்ட்ல வரான்? யூதர்கள் லிஸ்ட்ல வராங்க. நச்சாக பார்க்கப்படுது நம்ம மார்க்கத்துல. இந்த கஞ்சத்தனங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப நச்சா பார்க்கப்படுது. செய்யக்கூடிய அத்தனை நல்ல முறையில் இந்த கஞ்சத்தனங்கிற ஒரு விஷயம் வேரோடு அழிக்கக்கூடிய நிலை ஏற்படுத்துதுங்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். பல வகையில சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? ஃபல் யதகமுல் அப்சாசு தக்கானி, இன்ஃப கைஃபன் இன்சான், தான் நாடிய வகையில் நான் செலவு பண்ணுங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கையில கட்டப்படலையா, அவன் நாடிய வகையில செலவு பண்றான், அவன் கைகள் கட்டப்படல. மாறாக சாபத்தை யாருக்கு இறக்குறான்னா இந்த யூதர்கள் அவதூறு பரப்புறாங்க பாத்தீங்களா, அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அல்லாஹ்வுக்கும் அவதூறு பரப்புறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் அல்லாஹ் வந்து சபிக்கிறான். அந்த அளவுக்கு இந்த கஞ்சத்தனத்தை பத்தி தொடர்நிலையா சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதருங்க பல வகைக்காக வேண்டி துவா செஞ்சிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தஜ்ஜாலுடைய குழப்பம், கபருடைய வேதனை, உலக மரண குழப்பம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்த்து இத்தோடு சேர்த்து கருமித்தனத்துக்கும் துவா கேட்டிருக்காங்க. எப்படி அல்லாஹும்ம இன்னி அவுதுபிக்க மினல் புகுல், கருமித்தனத்துக்காக வேண்டியும் எந்த அளவுக்கு வந்து தஜ்ஜாலுடைய வருகைக்கு பத்தி கேட்டிருக்காங்க, கபருடைய வேதனை கேட்டிருக்கிறாங்க, உலக மரண குழப்பத்தை கேட்டிருக்காங்க. இதோடு சேர்ந்து அடிஷனலாக நாலாவது எதுக்கு கேட்டிருக்காங்க அதிகமா, எனக்கு கஞ்சத்தனங்கிற ஒரு விஷயம் மனத்துக்குள்ள பூத்திராத, அது பூந்துட்டுனா எல்லாமே அடிபட்டு போடும். அப்ப இதுக்கு ஒரு பெரிய விஷயமா கேட்டிருக்கிறாங்க. எப்படி எப்படி பெரிய பெரிய பாரதூரமான மேட்டர் கேட்டிருக்காங்களோ அதோட சேர்த்து அடிஷனலா மினல் புகுல், இந்த கஞ்சத்தனத்தை விட்டு என்ன பாதுகாப்பு நீ அழிக்குன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய செய்தி நம்ம பாக்குறோம். ஒவ்வொரு நாளும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பாருங்களேன், சஹாபாக்களுக்கு அறிவுறுத்துறாங்க. பனுசலாமா கூட்டத்தினர் அவங்க வராங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல பனுசலாமா கூட்டத்தினர் வராங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி நம்ம செய்யற மாதிரி தாவாக்கள் செய்யக்கூடியவங்க, திருமுனை பிரச்சாரங்கள் மற்ற மற்ற பிரச்சாரங்கள் செய்யக்கூடியவங்க, அந்த நடக்கக்கூடிய நடப்பு விஷயங்கள்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல வந்து உட்காருவாங்க. அவங்க வினவுவாங்க, அந்த செய்திகள் எங்க போனீங்க, யாரை சந்திச்சீங்க, எப்படி இருக்குது, என்ன பொருளாதாரம், எப்படி இருக்கு சூழல்ங்கிறதெல்லாம் ஒரு செய்தியை கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்கும் போது, சரி இன்னைக்கு இந்த ரூட்ல போறீங்க, இன்னைக்கு யார் உங்களுக்கு தலைவர்? ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒவ்வொரு தலைவராக கருதப்பட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க வினவும் போது, மண் செய்துக்கும் இல்லையும், இன்னைக்கு யாரு உங்களுக்கு தலைவர்னு கேட்கிறாங்க. அப்ப சொல்றாங்க ஜத்து பின் கைஸ சொல்றாங்க. இன்னைக்கு யாரு உங்க தலைவர்னு கேட்கும் போது ஜத்து பின் கைஸ் தான், நல்ல மனுஷன். அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்க, அந்த கூட்டத்தினருடைய அவங்களுடைய சீடர்கள் சொல்றாங்க, நல்ல மனுஷன் ஜத்து பின் கைஸ்ங்கிற ஒரு நல்ல மனுஷன் தான், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா வலாக்கின்னி இருந்தாலும் கூட எப்படி லக்கி பீஹு புக்கலாம், அவருடைய சின்ன லெவல்ல ஒரு கஞ்சத்தனம் இருக்குங்கிறாங்க. அவர் என்னமோ ஜத்து பின் கைஸ் நல்ல மனுஷன், இருந்தாலும் கூட ஒரு டவுட்டா அடிச்சு விடுறாங்க, இருந்தாலும் கூட அவர்கிட்ட ஒரு சின்ன கஞ்சத்தனம் இருக்கு அல்லாஹ்வுடைய தூதரே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லக்கூடிய செய்தியை ரசூலுல்லாஹ் உள்வாங்குறாங்க. அது என்ன கண்டிக்கிறாங்க, உடனே கடுமையா கண்டிக்கிறாங்க. என்ன சாதாரணமா சொல்லிட்டீங்க, என்ன வந்து இருந்தாலும் கூடன்னு சொல்லிட்டு லேசான முறையில கண்டிக்கிறீங்க, இந்த கஞ்சத்தனங்கிறது வந்து அவ்வளவு உங்களுக்கு சாதாரணமா தெரியுதா? வல ஐதாயின் அகுவாம் புகழ், கஞ்சத்தனத்தை விட கொடிய நோய் எதுவும் இல்லைங்கிறாங்க. கஞ்சத்தனத்தை விட கொடிய நோய் எதுவும் இல்ல, உங்க சாதாரணமா நீங்க கடந்து செல்றது மாதிரி சும்மா லேசா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே, இந்த கஞ்சத்தனம் இருந்துச்சுன்னா இவர் வந்து சரிப்பட்டு வரமாட்டாரு. வலாக்கின் பி சையதுக்கும் அம்ரு பின் ஜமுன், இன்னையிலிருந்து உங்களுக்கு ஜத்து பின் கைஸை தூக்கிட்டு அம்ரு பின் ஜமீனை உள்ள இறக்குறான், இவரு தான் உங்களுக்கு கோத்திரருக்கு தலைவர்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய செய்தியை பாக்குறோம். எப்பேற்பட்ட விஷயமா இருக்கு பாத்தீங்களா? ஒரு கோத்திரத்துடைய தலைவரே மாத்துறாங்க. இன்னைக்கு நம்ம மாத்த முடியுமா? இன்னைக்கு வேற வேற அமைப்புகள்ல வேற வேற அரசியல் மட்டத்துல சாதாரணமா உள்ளவங்க ஒரு சீக்கிரமா உள்ள பூந்து ஒரு தவறை சுட்டிக்காட்டி தூக்கிட முடியுமா? அன்னைக்கு தூக்கியிருக்காங்க பாருங்க. கஞ்சத்தனங்கிற ஒரு விஷமித்தனமான ஒரு விஷயம் இருந்ததுனால, அது விஷம் கொண்ட கொடி நோயை அதை கருதுறதுனால, அதை அவங்க அப்படி பார்த்ததுனால அதுல இருந்து சடன்லியா தூக்கிட்டு வேற ஒரு ஆளை மாத்துறாங்க.
செய்தியை பாக்குறோம். அம்ரு பின் ஜமூன் அவங்க என்ன பண்றாங்க, அந்த கோத்தினருக்கு தலைவராக மாற்றப்படுறாங்க. அது மட்டும் பாருங்களேன், சொல்லிட்டு சொல்றாங்க, எதனால மாத்துறாங்கன்னு சொல்றேங்க. இந்த மாதிரி கஞ்சத்தனம் உள்ளவங்க அவங்களும் வந்து சரியான முறையில ஒரு கட்டமைப்பை கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வழி நடத்த மாட்டாங்க, அமீரா இருந்து வழி நடத்த மாட்டாங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தையும் செலவு பண்ண மாட்டாங்க. ஒரு 5 நிர்வாகத்துல இருக்க 5-6 பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு செலவு பண்ணணும்னு சொல்ற 5 பேர் வந்து ஒருத்தவங்களோட கோக்க செய்திகளை வந்து கோரிக்கை வைக்கும் போது அவர் கஞ்சனா இருப்பார். பர்சனல் லைஃப்ல கஞ்சனா இருந்தாருன்னா கூட பிரச்சனை இல்லை. அவர் பர்சனல் லைஃப்ல எப்படி கஞ்சனா இருக்காரோ அதே மாதிரிதான் நிர்வாகத்தையும் பார்ப்பாரு. அப்ப என்ன பண்ணுவார் அவரு, சடன்லி ஆக வேணாம் அப்படின்னு தடுப்பு போடுவாரு. அப்ப இந்த தடுப்புகளை போடும்போது ஒட்டுமொத்த நிர்வாகம் சீர்குலையுங்க. பொருளாதாரத்தை வெறுமனமே வாங்கி வச்சுக்கிட்டு செலவு பண்ணாம வச்சிருந்தா என்னத்துக்கு ஆகும் நிர்வாகம்? அது மாதிரிதான் இது. அப்ப என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, தடுக்கிறாங்க. உங்களையும் வந்து உங்களுக்கும் செலவு பண்ண மாட்டாரு, அவருடைய பர்சனல் வாழ்க்கையிலே இப்படிதான் இருக்குது, நிர்வாகத்துக்கும் இந்த மாதிரி ஆட்கள் வந்து தாவா பண்ணி போனாலும் இது ஒரு சீரழிவு தான் அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்ததன் அடிப்படையிலேயே அந்த கோத்திரத்தோட தலைவரே மாத்துறாங்க. அதே மாதிரி பாருங்க, இதனால ஏற்படக்கூடிய தீமைகளை பாருங்களேன். அவசரத்துல நூல்ல பாக்குறோம் நம்ம. இத்தகுல் குல்மா, எப்படி மக்களே நீங்கள் யாருக்கும் அநியாயம் பண்ணிடாதீங்கன்னு சொல்றாங்க. இன்ன குல்மா குலாமத்தின் யௌமல் கியாமா, அப்படி நீங்க ஒரு விஷயத்தை நீங்க அநியாயம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய மறுமை வாழ்க்கை அந்த கபருடைய வேதனைக்கு பதிலாக கபரு வெளிச்சமா கொடுக்கும் பாத்தீங்களா, அந்த வெளிச்சம் கொடுக்கலாம். மாறாக இருள் சூழ்ந்த நிலையில இருக்குமா. குலாமத்தின் யௌமல் கியாமா, இந்த கியாமத் நாள்ல மற்ற விஷயங்கள்லையும் சரி கியாமத் நாளும் சரி நம்மளுடைய விஷயங்கள்லாம் ஒட்டுமொத்த விஷயத்துக்கும் அப்படி இருள் சூழ்ந்த நிலையில இருக்குமா. தாங்க முடியுமா? இன்னைக்கு உட்கார்ந்துருக்கோமே இந்த ஹால்ல, இந்த மர்கஸ்ல உட்கார்ந்துருக்கோமே, ஒரு 2 நிமிஷம் சடையில கரண்ட் போனுச்சுன்னு வச்சுங்க, அப்படியே இருளா இருக்கும், அப்படியே கார் இருள்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இருள் சூழ்ந்த நிலையில இருந்துச்சுன்னா நம்மளாடி தாங்க முடியுமா? சர்வசாதாரணமா ஏத்துக்குமா? அந்த அடுத்த செகண்ட்ல மொபைல் லைட்டை போடுவோம், லைட்டரை கொடுத்தோம், எதையாச்சும் ஒண்ணு பண்ணுவோம், வெளிச்சம் வேணும். அந்த நம்மளோட அறிவு அப்படி சொல்லுது, அக்செப்ட் ஆகி இழுக்குது, அப்படியே வெளிச்சம் வேணும், எங்க வெளிச்சம் ஏன் அப்படி நம்ம ஒரு மாதிரி உட்காந்துருக்குங்கிற அளவுக்கு நம்மளுடைய அந்த மூளைத்திறன் போயிடும். அப்போ நம்முடைய கபூர்ல ஏற்படக்கூடிய விளைவை பார்த்தீங்களா, காரிருள் அப்படி இருள் சூழ்ந்த நிலையில கொடுக்குமா. யாருக்கு? இந்த உலகத்துல கஞ்சத்தனம் பண்ணி அநியாயம் பண்ணி இந்த மக்களை ஏமாத்திட்டு போறாங்களே அவர்களுக்கு இந்த நிலை ஏற்படுமா. அல்லாஹ் வச்சு காப்பாத்து நாமெல்லாம். அதே மாதிரி பாருங்களா, மறுமையிலுடைய இருள் தான் சரி, இருள் மன்னரை வாழ்க்கையில இருளான சீரழிவு தான் சொல்றாங்க. வத்தகு சுகா, யாருக்கு? கஞ்சத்தனத்திற்கு நீங்க பயந்து கொள்ளுங்கிறாங்க. அதே மாதிரி இன்ன சுகா அகலாக்கும் மண்கான கபலுக்கும், உங்கள் முன் வாழ்ந்த சமுதாயத்தை நம்ம ஏன் அழிச்சோம்? இந்த கஞ்சத்தனமும் ஒரு பாட்டுங்கிறாங்க. எத்தனையோ வகைக்காக எத்தனையோ வகையான சமுதாயத்தை அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான், திட்டம் போட்டு அப்படியே அழகா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றான். சொல்லிட்டு இருக்கும் பொழுது இதுக்கும் ஒரு அடிஷனலா ஒரு காரணம் சொல்றான். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சமுதாயத்தையும் ஒரு ஒரு நபிமார்களுடைய சமுதாயத்தையும் ஒரு ஒரு வகையான அழிச்சேன். ஒரு சமுதாயத்தை ஒரு கூட்டத்தினரை இந்த கஞ்சத்தனம் இந்த கருமித்தனம்ங்கிற விஷயத்த பண்ணாங்க பாத்தீங்களா, இதற்காக வேண்டி அழிச்சங்கிறான்.
அப்ப இதெல்லாம் இவ்வளவு நேரம் நம்ம பேசணுமா? இதுக்கெல்லாம் ஒரு எனர்ஜி வேஸ்ட் பண்ணணுமா? இதெல்லாம் ஒரு செய்தியா பாய் அப்படின்னு தோணும் மனிதர்களுக்கு அடிப்படையில. ஒரு நல்ல செய்தி கேட்க வந்த இடத்துல இந்த கஞ்சத்தனத்தை பத்தி எல்லாம் அவ்வளவு செய்தியான்னு தோணும். கண்டிப்பா பேசி ஆகணும். ஏன்னா கடுமையான விஷயத்த சொல்றாங்கல்ல, ரசூலுல்லாவே இதுக்கான துவா செஞ்சிருக்காங்களே, மினல் புகுல், இந்த கஞ்சத்தனத்துல என்ன காப்பாத்துன்னு சொல்லியிருக்காங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு அது கொடிய நோயா மார்க்கத்துல பார்க்கப்படுது, விஷமியாக பார்க்கப்படுகிறது, நச்சு பாம்புகளாக பார்க்கப்படுகிறதுல பாருங்களேன். அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் பாருங்களேன், பேசிதான் ஆகணும். இதை ஹம்லகும் ஹலா அன் சபஹூது இம்லாஹு வஸ்த தகல்லும் ஹாரிமுகம், பொருளாதாரத்தை தேடி வச்சு அதுலேயே மனுஷன் குறிக்கோளா இருக்கான். பொருளாதாரத்தை தேடிட்டே இருக்கணுமா, ஓடிட்டே ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட். இன்னைக்கு இந்த உலகத்துல போயிட்டு இருக்கோம்ல, அப்படியே போடிட்டே இருக்கணுமா, தேடி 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 வச்சுக்கிட்டு அடுத்து செலவு பண்றது கிடையாது. இதனால என்ன ஏற்படுதுன்னா அவர்களுக்கு அடிச்சுக்கிட்டு அழிந்து போய்கிட்டே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்குறாங்க. நல்லா இதான பொருளாதாரத்தை தேடி நீனும் செலவு பண்ண மாட்ற, மக்களுக்கும் கொடுக்க மாட்ற, உன் குடும்பத்துக்கும் கொடுக்க மாட்ற, உன் உடம்பையும் பாத்துக்க மாட்ற, சமுதாயத்துக்கும் பண்ண மாட்டேன்னா அப்படியே அழிக்கக்கூடிய சூழலை உருவாக்கி விட்டுவானா. அவனுக்கு எந்த பறக்கத்து இல்லாம ஆயிருந்தாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், செய்திகள் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி வந்து இந்த பொருளாதாரத்தினால தான் அந்த ஹராமலா ஹலாலா கேட்கிறாங்க. சில பேர் பொருளாதாரத்துடைய ஈடுபாடாகி அந்த பற்று ஆகி அந்த பொருளாதாரம் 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 கோடிக்கணக்கில் சேர்க்கணும் கோடிக்கணக்கில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே போட்டு சில தேவைகளும் சில எதிர்பார்ப்புகளையும் போதுங்கிற அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லாம தேவைக்கேற்ப அதிகமான அளவிற்கு அத்தியாவசியமான வாழ்க்கையை வாழ்வதற்கு, இன்னும் லக்ஸரியான லைஃபை போக்குவதற்கு, இன்னும் ஏனைய விஷயங்கள்லாம் நமக்கு வேணும் என்பதற்காக வேண்டி போதும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லாம அதிகமா ஆசைப்படும் போது ஹராமையும் ஹலால் ஆக்கிக்குவோம். ஆக்கிக்கிறானா இல்லையா? அன்னைக்கு உன் பொருள் என் பொருளுங்கிறான். ஒரு இடத்துக்கு நீங்க சிவில் கோர்ட்ல நிக்கிறான கேஸ் எதனால பாக்குறோம்ல நம்ம. நீங்க ஒட்டுமொத்த கேஸ் ஃபைல் உள்ள கிடக்குதுங்க, தீர்வு சொல்ல முடியாத அளவுக்கு கிடக்குது. ஏன்னா எதையோ விட்டுட்டு போகக்கூடிய நாம அதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஒரு இடத்துக்குங்க அடிச்சுட்டு அண்ணன் தம்பி அடிச்சு நிக்கிறான், மாமனு மச்சான் அடிச்சு நிக்கிறான், அக்கா தங்கச்சி அடிச்சு நிக்கிறாங்க பொருளாதாரத்துக்கு. அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை சேர்க்கணும் சேர்க்கணும் சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தம் என்ன பண்றாங்க, சேர்க்கக்கூடிய நிலையில தான் இருக்காங்க. அது எத்தனை உயிர் சேதம் ஆகுது இந்த கஞ்சத்தனத்தால பாக்குறோம்ல, உயிர் தானே உயிர் சேதம் ஆகுதா இல்லையா? கடனை வாங்கியிருப்பான், கஞ்சத்தனம் மட்டும் கொடுக்க மாட்டான். வாங்கும் போது பறக்கத்தை நல்ல இலகுவான மனசோட வாங்கிடுவான். அவனும் சரி பாவம் நம்ம ஃப்ரெண்ட் தானே சொல்லி கொடுத்துருவான். கொடுத்துட்டு கொடுக்கும் போது என்னன்னா இவனுக்கு மனசு வராது, பொருளாதாரம் வந்துரும். அதுக்கு இவன் எதுக்கு வாங்கினாலும் அது தேவை இவனுக்கு முடிஞ்சிருக்கும். அவன்கிட்ட இருந்து வாங்கினதுக்கு பிறகு இவர் திரும்பி கொடுக்கணுமா இல்லையா? அவருக்கு கொடுக்க மாட்டாரு, கொடுக்கறதுக்கு மனசு வராது. ஏன்? அந்த கஞ்சத்தனம். இப்ப நம்ம இவர் கொடுக்குமா, அப்படியே 2 நாள் விட்டுருவோமே, 2 மாசம் விட்டுருவோமே, இது வேற ஏதாச்சும் ரொட்டேஷன் பண்ணுவோமே, வேற ஏதாச்சும் லாபம் பார்த்து அந்த லாபத்தை கொடுப்போம், இதுவும் போயிடும். லாபம் பார்க்கணும்னு சொல்லி எதை ரொட்டேஷன் விடுறாரோ அது போயிடும். அப்ப அவர் கொடுக்க முடியாம போயிருது. அப்ப கடனோடு மரணிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகுது. அப்ப கடனோடு மரணிச்சா இறைவன் ஏத்துக்குவானா? நீ அங்க உள்ள லிஸ்ட் நீ அங்க கிளியர் பண்ணுவாங்க, அங்க சொல்றான் மறுமையில உனக்கு எனக்கு என்ன விஷயங்களுக்கு அதுக்கு நான் பொறுப்புப்பா, நீ அவன்கிட்ட அவர்கிட்ட போய் கடனை வாங்கிட்டு வந்திருக்கிற, கடனை வாங்கிட்டு வந்து நீ அவர்கிட்ட தான் கிளைம் பண்ணணும். அப்ப அதுக்கு உண்டான விஷயத்தை நீ முயற்சி பண்ணு சொல்லிட்டு அதையும் நமக்கு அடிக்க மேல அடி கொடுக்கக்கூடிய விஷயத்த இந்த கஞ்சனத்தானத்தை நம்ம பாக்குறோம்.
அதே மாதிரி அல்லாஹ்வுடைய விஷயத்துல சரியான முறை நம்ம செலவு பண்ற மாதிரி நம்மளை நாம முதல்ல பரிசோதனை பண்ணிக்கணும். அல்லாஹ்வுடைய விஷயம் நல்ல பரக்கத்தா கொடுப்பான். ஒரு நேரத்துல அந்த குவைத்துக்கு நம்ம வந்திருக்கும் போது ஒரு சின்ன வீட்டுக்கு வந்திருப்போம், ஒரு சின்ன பொருளாதாரத்தை தெரிய வந்திருப்போம், ஒரு சின்ன லெவல்ல தான் நம்மளுடைய அந்த ஊதியங்கள்லாம் இருந்திருக்கும். இன்னைக்கு பரக்கத்தா அல்லாஹ் கொடுப்பான். அப்படி கொடுக்கக்கூடிய இருக்கு நம்மளை நாம பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அன்னைக்கு 35 கேடிக்கு வந்திருப்போம், இன்னைக்கு 350 கேடி வாங்குறோம். ஜக்காத் ஒதுக்குன போக நாமளே ஏதாச்சும் விருப்பப்பட்டு இந்த மக்களுக்கு, ஜமாத்துக்கு, ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவங்களை நம்ம செய்யறோமா, நம்ம செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம மனசு இடம் கொடுக்குதா அப்படிங்கிறது நம்மளை நாம் முதலாவதாக பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம பரிசோதனை செஞ்சுக்கிறோமா? குடும்பத்தில் உள்ள, நம்ம குடும்பத்தில் உள்ள ஏழ்மையான நிலையில இருப்பாங்கல்லங்க, அவர்களுக்கு செய்யணுங்கிற ஒரு உணர்வாச்சு நமக்கு வருதா? அக்காத்து 2% எடுத்து வச்சிடறோம், ஓகே அல்ஹம்துலில்லாஹ். மற்ற விஷயங்கள்ல நம்ம அத்தி மீறிய ஒரு விஷயம் தானே இது, நம்ம தேவைகளை மீறி ஒரு விஷயங்கள் நமக்கு பணம் சேவாகுதுல்ல, அந்த பொருளாதாரத்தை அடுத்தவர்களுக்கும் நம்ம குடும்பத்தார்களுக்கும் உதவ வேண்டும் என்ற ஒரு நோக்கம் நம்மிடையே உழவுகிறதா? அப்ப இதே நம்ம சிந்திக்க வேணாமா? சிந்தித்து செயல்பட வேணாமா? அப்ப இதெல்லாம் தொடர்நிலையா நம்ம பார்க்கணுங்க. அதே மாதிரி இந்த கஞ்சத்தனங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? இந்த கஞ்சத்தனங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கெல்லாம் நம்மளை கொண்டு போயிருது. எப்படி சொந்த வீட்டுல கெட்ட மனைவிட்ட மரியாதை இல்லாதவங்களுக்கெல்லாம் போகுது. ஒரு மனைவி பொறுத்தவரையும் கணவன் அனுமதி கேளுங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எந்த ஒரு பள்ளிவாசல் போறவங்க சொல்லிட்டு போ, தகவலை ஏத்தி வச்சுட்டு போ, இந்த மாதிரி நான் அந்த மர்கஸுக்கு போறேன், தொழுவ போறேன்ட்டு. அதே மாதிரி இவளுக்கும் சொல்லுது, நீனு சொன்னாலும் செய்யுங்குது. அது மாதிரி அவருக்கும் சொல்லுது, நீனு கேட்டுட்டு செய்யுங்குது. நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து வலுப்படுத்தக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வோட தூதர் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாருங்களேன், உத்துபா அவர்களுடைய மகள் இந்து, அவங்க என்ன பண்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல வராங்க, வந்து கேக்குறாங்க, இன்ன அஃபா சூபியான் ரஜுல் சஹி, என் கணவர் அபு சூபியான் இருக்காரு, அவர் ரொம்ப கஞ்சனா இருக்காருங்கிறாங்க. எனக்கு ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு ஏதோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல தெரியுது, கஞ்சனா இருக்காரு, நான் என்ன செய்யன்னு கேக்குறாங்க. யாரு? அபு சுபியான் அவருடைய கணவன் ரொம்ப கஞ்சனா இருக்காராம். எப்படி? வலை செய்யும் யத்துனி மா யக்வனி பி வலதி, எனக்கும் கொடுக்கறது இல்ல, என்னுடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்கறது இல்ல. ஒரு கஞ்சன் தான் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். கஞ்சன் என்ன பண்ணுவான்? பொருளாதாரத்தை சேர்க்க மட்டும் தான் பார்ப்பான். அப்ப உத்பா மகள் இந்து வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து கோரிக்கையா வைக்கிறாங்க, எனக்கும் அவர் வந்து ஒரு கஞ்சத்தனம் பண்ணிட்டு இருக்காரு, எனக்கும் அவர் வந்து சரியான முறையில செய்யறது இல்ல, என் பிள்ளைக்கும் செய்யறது இல்ல, இந்த நிலையில நான் என்ன செய்ய, இந்த நிலையில நான் என்ன செய்ய, செஞ்சா நல்லா இருக்கும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் வந்து மனைவிட்ட கணவன் எப்படி நடக்கணுங்கிற ஒரு விஷயமும் இருக்குது, சொல்லி காட்டியிருக்கிறாங்க. கணவன் மனைவிட்டு எப்படி நடக்கிற ஒரு விஷயம் சொல்லி காட்டிருக்காங்க. இந்த நிலையில இது ஒரு டிஃபால்ட்டா அமையக்கூடிய விஷயம், இது ஒரு புதிரா அமையக்கூடிய விஷயம். கஞ்சத்தனம் பண்றாரு, நல்லா வச்சுக்கிறாரு, நல்லா பாத்துக்கிறாரு, தேவைக்கு ஏற்பபடிதான் கொடுக்காத தவிர ஒரு மிச்சமா கொடுக்க மாட்டார் போல தெரியுது. அது பத்தலன்னு சொல்றாங்க. யாருக்கு? மக்வீனி மின் வலதி, என் பிள்ளைகளுக்கும் பத்தல எனக்கும் பத்தலன்னு சொல்றாங்க. பத்தலன்னு சொல்லிட்டு எப்படி சொல்றாங்க, எப்படி கேட்கறாங்க, இப்ப நான் என்ன செய்யன்னு கேக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, குதி மாயபெக்க மா வலதிக்கு மாரூஃப், தெரியாம உனக்கும் உன் பிள்ளைகளுக்கு எடுத்துக்க, அது ஹலாலுங்கிறாங்க. ஏன் இந்த ஆள் வந்து நல்ல மனசோட கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பொம்பளை ஒரு நல்ல நல்ல பேர் கிடைச்சிருக்கும்ல. நல்ல மனசோட இருந்தா நீ 1000 ரூபாய் சம்பாரிச்சிருந்தா நீ ஒரு 500 ரூபாய் வச்சுக்க, பிள்ளைக்கு நீ வச்சுக்க, எது எடுத்துக்க, புடவை எடுத்துக்க, ஜாமான் எடுத்துக்க, ஜட்டு எடுத்துக்கன்னு சொல்லி கொடுத்தாருன்னு வச்சுங்களேன், மனைவி இடத்துல கணவன் சிறந்தவன் ஆயிருப்பாரு.
இந்த ஆள் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா கஞ்சத்தனம் பண்ணதுனால அந்த பொம்பளை என்ன பண்ணுச்சு, அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல போயிட்டு கோரிக்கையை வச்சிருச்சு. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, நீ வந்து ஆட்டை போட்டுக்கங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. தெரியாம எடுத்துக்க, அதுக்குன்னு அந்த ஆளு வச்சிருக்க ஒட்டுமொத்த அமௌண்ட் எடுத்துக்க கூடாது. அவர் நாளைக்கு ரூபா வந்து பொருளாதாரத்துக்கு வச்சிருப்பாரு, ஏதாவது தொழிலுக்கு வச்சிருப்பாரு, ஒரு 25,000 வச்சிருப்பாரு, 24,000 எடுத்து வந்துடக்கூடாது. ஒரு 2,000 ரூபாய் எடுத்தா தெரியாதா, அப்படியே எடுத்துட்டு போ, முடிஞ்சு போச்சு. அந்த 2,000 ரூபாய் போதும். 25,000 ரூபாய் வச்சிருக்கக்கூடிய இடத்துல ஒரு 2,000 ரூபாய் 2000 எடுத்துட்டு போனோம்னு வச்சுக்கலாம், தெரியாது அவருக்கு. அப்ப நம்ம சமாளிச்சுக்கலாம் என்ன அப்படிங்கிற ஒரு நிலைய அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லி தராங்க. அந்த இடத்துல நம்மளுடைய இமேஜ் போதா போலையா, கட்டுமையா அடி வாங்குது, அந்தஸ்தெல்லாம் போயிருது. ஒரு கணவனை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல போய் அந்த பெண் சொல்லி நம்மளை சொல்லும் போது அந்த இடத்துல நம்முடைய கருமித்தனத்தினால, நம்முடைய கஞ்சத்தனத்தினால நம்முடைய இமேஜ் பாதிக்குதா, கஷ்டமான சூழல் உண்டாகுதா, அடுத்தவங்க நம்மளை மதிப்பாங்களா? அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இந்த கருமித்தனத்தினால ஏற்படக்கூடிய நிச்சயமான விஷயம் பார்க்கணும். அடுத்து பாருங்களேன், யூதர்கள் தாங்க குடிபெயர்ந்த பண்பு இது. இது வந்து எல்லார்ட்டையும் இருக்காதான். யூதர்கள்ட்ட அவர்கள்ட்ட வந்து அந்த கஞ்சத்தனங்கிறது என்ன பண்றது, சாப்பாட்டை கட்டுப்படுத்துறது, அதை பண்றது, இதை பண்றது, பொருளாதாரத்தை சிக்கனம் பண்றங்கிற பேர்ல கஞ்சத்தனம் பண்றது, மக்களுக்கு செய்யக்கூடிய வகையில செய்யாம காசை எடுத்து ஆட்டையை போட்டு இவரு சொத்து சுகம் சேர்க்கிறது, இதெல்லாம் வந்து யாருடைய பண்புன்னு கேட்டீங்கன்னா யூதருடைய பண்புங்கிறாங்க. இவங்க தான் அது மாதிரி பண்றாங்க. அப்ப வந்து நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட அந்த அருளை, அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட அந்த ரிசுக்கை சரியான முறையில சிக்கனம் என்பதில் பொருளை கட்டி காவுந்துனா ஒன்னும் அழுட்டு போக கூடாது. 4 இட்லி சாப்பிடக்கூடிய, 6 இட்லி சாப்பிடக்கூடிய இருப்பாரு, எனக்கு 4 இட்லி போதும், ஏன் பாக்கி 2 இட்லி, இந்த 2 இட்லி காசை நான் சேவ் பண்ணி வச்சேன்னா நாளைக்கு எனக்கு பேர குழந்தைங்க உலகம் நினைக்க கூடாது. நீ நாளைக்கு உயிரோட இருந்தா பாத்துக்கலாம். அது எந்த அளவுக்கு நமக்கு அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்கானோ அந்த அளவுக்கு நம்ம அதை சாப்பிட்டுக்கணும், அனுபவிச்சுக்கணும், நன்மையின் பக்கம் செலவிடணும். உங்களுடைய பொருளாதாரத்தை நல்ல வழியில் செலவிடணும். அல்லாஹ் சொல்றான்ல, எதுக்கு சொல்றான், எதுக்குதான் சொல்றான். நாம பார்த்து சேவ் பண்ணி சேவ் பண்ணி பிள்ளைகள்னு வச்சு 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 அடுத்தவர்கள் பேச்சு கேட்டு வச்சு கஞ்சத்தனமாக்கி குடும்பத்துக்கு செய்யாம அவரும் அனுபவிக்காம பிள்ளைகள் அனுபவிக்காம சில பேர் சொல்லுவாங்களா, உதாரணத்துக்கு வச்சடந்திராம போயிட்டாமாங்கல்ல, அதான் காரணம். இப்ப பெரும்பாலான ஊர்ல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த காலத்துல வச்சடம் தெரியாத அளவுக்கு தான் இன்னைக்கு சொத்துக்கள் இருக்குது. என்னன்னே தெரியாது. வீட்டு பத்திரத்தை போய் மேல பாப்பாங்க, பரணியில இவ்வளவு பத்திர கட்டு கிடக்கும். சில இடத்துல நம்ம கேள்விப்பட்டதுதான், பார்த்தது கூட தான் வச்சுக்கோங்களேன். நம்ம ஊர் பக்கங்கள்லாம் இவ்வளவு பத்திர கட்டு கிடக்கும், இவ்வளவு டாக்குமெண்ட் கிடக்கும். என்னடா இது அப்பா சம்பாரிச்சார், அங்க வச்சார், இங்க வச்சார், எழுதி வாங்கிட்டு வாங்கிட்டு வச்சாரு வச்சாரு வச்சாரு, எங்க வச்சாரு அப்படியே வச்சுட்டு போயிட்டாரு, முடிஞ்சு போச்சு. இப்ப அதை வேற யாரோ அனுப்பிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. பத்திரம் நம்மகிட்ட இருக்கும், இடம் வேற ஆள் பேர்ல இருக்கும். அப்ப என்ன அந்த கஞ்சத்தனத்துல நம்ம என்ன சொல்ல வரோம், சீரழிவு தான் நம்ம சந்திக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, தொடர்நிலையாக நம்ம இதை பாக்குறோம். நம்ம அதே மாதிரி பாருங்களேன், பலா எக்ஸ பண்ணலதீன எக்ஸ்புலூன்னு அத்தாதலி மக்ஃபுலி, எப்படி அல்லாஹ் வந்து வாரிய வாரிய அருள் இருந்து நீங்க கஞ்சத்தனம் பண்ணாதீங்க. அது நீங்க கஞ்சத்தனம் பண்ணீங்கன்னா ஹுவே ஹைருலக்கம், எப்படி அது ரொம்ப மாற்றமா நமக்கு வந்து ஒரு புகட்டக்கூடிய பாடம் புகட்டக்கூடிய ஒரு கெட்ட செயலாமையுமா, நீ பண்ணிடாதீங்கிறாங்க. தாராளமா இருங்க, தாராளமா செலவு பண்ணுங்க, தாராளமா இருங்க, ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்க தாராளமா இருங்க. அதுல இருந்து நீங்க தர்மம் செய்யலன்னா செய்து தவாபுக்கு ஃபஹிலு வீகி யௌம் கியாமா, இந்த கியாமத்தினால அந்த பொருளாதாரத்தை கொண்டுதான் நச்சுத்தனமான விஷம் கொண்ட பாம்புகளாக அது மாறுமா, மாலை அணிவிக்கப்படுமா. யார் ஒருவர் கஞ்சத்தனம் பண்ணிட்டு அங்க வராங்களோ நாளைக்கு மறுமையில அவர்கள் எழுப்பி நாம சேர்த்து வைத்த அந்த பொருளாதாரம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து மாலையாக்கப்படுமா. மாலையாக்கப்பட்டா எப்படின்னா சாதாரண மாலை கிடையாது, பூ மாலை கிடையாது, தங்க மாலை கிடையாது, அதுக்கு மாலைண்டா ஒரு பாம்பியுடைய மாலை, பாம்பு நச்சு மிசம் கொண்ட அந்த பாம்பு நமக்கு என்ன நம்ம மாலையா அணிவிக்கப்படுமா? அது சொல்லுமா, ஆன கன்சுக், நான் தான் நீ சேர்த்து வச்ச சொத்து, ஆன மாலுக், நான் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் நீ சேர்த்து இல்ல, அதான் நான் இந்த வாங்கின்னு சொல்லிட்டு நம்மளுடைய உடம்புல அந்த பாம்பு கொத்தக்கூடிய செய்திகளாக நமக்கு வரக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அப்ப இந்த பாம்பு கொத்து நமக்கு தேவையா? இங்க எந்த பொருளாதாரத்தை நம்ம வைக்கிறோமோ, வாரி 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 சுருட்டி சுருட்டி பீரோலையும் கபோர்டுலையும் அதுலயும் இதுலயும் வைக்கிறோமோ, பேங்க்லயும் அதுலயும் போட்டு வைக்கிறோமோ, இந்த பொருளாதாரம் எல்லாம் ஒரு கட்டத்துல என்ன பண்ணுமா? கஞ்சனால் சேர்க்கப்பட்ட பொருளாதாரம் தான் அது. கஞ்சத்தன்மையா சேர்த்து, அடுத்தவர்களை கொள்ளையடிச்சு சேர்த்து, எதுவும் செலவு பண்ணாம சேர்த்து, குடும்பத்துக்கு செலவு பண்ணாம சேர்த்து, அவனுக்கும் அவன் உடல் நலத்துக்கும் பார்க்காம அமௌண்ட்டை சேர்த்து சேர்த்து வச்சு வச்சு நாளைக்கு மறுமையில எழுப்பி இதை பாம்பாக மாற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாலையை பாம்பாக அனுப்புவானாம். அப்படி ஆக்கும் பொழுது அது சொல்லிட்டு கொத்துமா, ஆன கன்சர் இந்த வாங்கிக்க, நான் தான் உன்னுடைய சேர்த்து சொத்து, ஆன மாலுக்கு ஒட்டுமொத்த பொருளாதாரம் இதுதான், இந்த வாங்கிக்கன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அதே மாதிரி அப்ப உள்ளவங்க எந்த அளவுக்கு தாராளமா இருந்திருக்காங்க பாருங்க. சொல்லுவோம்ல, தாராள பிரபா இருக்கான்னு சொல்றோம்ல, அதெல்லாம் அப்ப உள்ள முஜாஹிர்களுக்கு தான். நாட்டு விட்டு மக்கால இருந்து மதினாக்கு வரும்போது அங்க உள்ள முஜாஹிர்களும் அன்சாரி தோழர்களும் அவர்களை எப்படி சந்திச்சாங்க, வாங்க எத்தனை பேரும் வாங்கன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு தாராளமா இருந்திருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட சொல்றதுக்கு மனசு வருதா? ஒரு வீட்டுல, சொந்த வீட்டுல நம்ம சொல்றதுக்கு மனசு வருதா? ஒரு விருந்தாளி வந்தவங்க ஒரு 10 நாள் இருந்து போங்கன்னு சொல்ல மனசு வருதா? வரமாட்டுது. ஐயோ இன்னைக்கு 2 நாள் கறி மீனாச்சு, நாளைக்கு சேர்த்தா நாளைக்கு சாம்பார் வச்சா வீடு விருந்தாளி கொடுக்க முடியாது, அப்ப இவர் எப்ப போவார் பாய், இப்படிதான் நினைக்க தோணுது. இந்த நினைப்பு வரக்கூடாது. மனிதங்கிற அடிப்படையில இந்த நினைப்பு வரதான் செய்யுது எல்லாத்துக்கும். அப்ப அப்போ உள்ள முஜாஹிர்கள், அப்போ உள்ள அன்சாரி தோழர்கள் எப்படி உங்களை வரவேற்றிருக்காங்க பாருங்களேன். விரட்டி விட்டாங்கல்லங்க, அங்கேயிருந்து இங்க உள்ள பூந்து தஞ்சை பூந்தாங்கல்ல, புகுற போது எத்தனை பேர் வேணாலும் வாங்கன்னு சொல்லிட்டு கட்டி அணையக்கூடிய அளவிற்கு அங்க உள்ள முஜாஹிர்கள் இருந்தாங்க. தாராளமா இருந்திருக்காங்க, மனசு தாராளமா இருந்திருக்கு. அப்ப அதெல்லாம் நம்ம பாக்குறோம். அவங்க அல்லாஹ் குர்ஆன்ல பாராட்டுறான் அன்சாரிகளை, அல்லாஹ் வந்து பாராட்டுறான். எப்படி மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வெளியே வர்றாங்கல்ல, அவங்களோட வந்து பாராட்டுறாங்க. ஹிப்பூன வ ஹாஜிரா இலஹிம், மதீனாவுல உள்ள முஜாஹிர்கள் அழைத்து அவங்க பாராட்டுறான் அல்லாஹ். அல்லாஹ் வந்து அவங்களை பாராட்டு, அல்லாஹ்வுடைய பாராட்டு நேசத்துக்கு உரியதான் சாதாரண விஷயமாங்க. அவங்களுடைய செயல்பாடு அந்த மாதிரி இருந்த அடிப்படையிலேயே அவங்கள பாராட்டக்கூடிய நிலைக்கு நம்ம என்ன பண்றோம், பாக்குறோம். அதே மாதிரி பாருங்களேன், செலவு பண்ண சொல்றான். உதாரணத்துக்கு எல்லா விஷயத்துக்கும் செலவு பண்ணுங்க, எல்லா விஷயத்தையும் நீங்க பண்ணுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா இந்த மார்பளவுக்கு ஒரு விஷயம் வச்சிருந்தீங்கன்னா செலவு பண்ண பண்ண நல்லா டைட்டா போட்டிருக்க ஷர்ட் போட்டிருப்போம்ல, ஒரு இது இப்படி இருக்கும்ல, செய்ய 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 அது லூஸ் கொடுத்து லூஸ் கொடுத்து அப்படியே முழுமைப்படுத்துமா அல்லாஹ்வோட இடத்துல. அது ஒரு பெரிய பறக்கத்தான். இந்த கஞ்சனுக்கு அதை அப்படியே நெருக்குமா, அப்படியே மேலே இருந்து நெருக்குமா, செலவு பண்றவனுக்கு அப்படியே விரிவு கொடுத்து அப்படியே இறக்குமா. இது பாத்தீங்களா எப்பேற்பட்ட விஷயத்தை பாத்தீங்களா? இதெல்லாம் என்ன நன்மையை சொல்லி தருது. விசாலமான ஆடை உதாரணத்துக்கு வைக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை வைக்கிறாங்கல்ல, மாமின் யௌமின் யுஸ்பிகுல் இபாது ஃபீஹி இல்லா மலக்கனி என்ஜிலன், தினமும் மலக்குமார்கள் இறங்குவாங்களாம். ஒவ்வொருத்தவன்ட்டையும் லிஸ்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்களா, என்ன பண்ணா ஏது செஞ்சாண்டு, அப்ப இந்த தர்மம் பண்ணிருக்காரு, தானம் பண்ணிருக்காரு, அதை செஞ்சிருக்காரு, ஏது செஞ்சிருக்காருன்னு லிஸ்ட்ல அப்படியே அழகான முறையில அப்படியே எழுதிக்கிட்டே இருக்கும் போது கிரேடு நமக்கு ஏறிட்டே இருக்குது. இவருக்கு நீ கொடுத்ததுல இருந்து ஒரு 10 காசு செலவு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வந்து இவருக்கு சபிக்கும் போது அங்க எல்லாம் என்ட் ஆயிட்டு இருக்கு. அப்புறம் என்ன நன்மைகள் செஞ்சாலும் இது அடிபட்டு போடும், நீங்க என்ன நல்லறங்கள் செஞ்சாலும் இதுல அடிபட்டு போடும்.
எல்லாம் நான் தொழுதேன், வணங்கினேன், எல்லாம் பண்ணேன், என்ன பேர் என்ன பண்ண, நான் கஞ்சத்தனம் பண்ண மக்களுக்கு எதுவும் கொடுக்கல, கொடுக்கறவங்க செய்ய விடல. அப்ப எப்பேற்பட்ட நிகழ்வு பார்த்தீங்கன்னா, கஞ்சத்தனங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. வெறுமமே கஞ்சனா இருக்காதப்பா, ஏப்பா அப்படி கஞ்சனா இருக்க அப்படின்னு சிரிச்சுட்டு போயிடும். நம்ம ஒரு கஞ்சனப்பா சொல்லும் போது எப்பா பயங்கரமான கஞ்சன்டா அப்படின்னு போறாரு. அவர்கிட்ட நம்ம செய்தியை ஏத்தி வைக்கிறது இல்ல, செய்தியை ஏத்தி வைக்கணும், அவருக்கு அதோடைய விபரீதத்தை தெரிவிக்கணும். நீ செய்யக்கூடிய அமல்கள்லாம் பறிபெறும்பா, பறிபேறும். உன் பிள்ளையும் இது மாதிரி வந்துருவான், உன் மனைவியும் இது மாதிரி வந்துரும், உனக்கு சொசைட்டில மரியாதையே இருக்காது, நீ எந்த மாதிரி காரியங்கள் பண்ணாலும் மரியாதையா இருக்காதுப்பா, நீ பண்ணாதன்னு சொல்லிட்டு பிரதிபலனா நம்ம சொல்லணும். அதே மாதிரி மலக்குமார்ல அப்படிதான் துவா கேட்பாங்க, அல்லாஹும்ம ஆத்தி முன் பிக்கன் கல்பம், பிரதிபலனாக அல்லாஹும்ம ஆத்தி முன்சிக்கன் தலப்பா. அன்றைய தினம் யாரெல்லாம் கஞ்சத்தனம் பண்றாங்களோ அவர்களுக்கு அழிவை கொடு, நாசத்தை கொடுன்னு கேட்பாங்க மலக்குமார்கள். தேவையாங்க இந்த அதாபு நமக்கு? எப்பேற்பட்ட ஒரு நிலை ஏற்படுது பாத்தீங்களா? ஏன்னா அருமையா சம்பாதிக்கிறோம், அலாலான முறையில இருக்கிறோம், நல்ல வகையில அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை தரான். இப்படி எல்லா வகையிலும் நம்ம இருக்கும்பொழுது ஏங்க நம்ம இப்படிப்பட்ட ஒரு அதாப நிலைக்கு கையேந்தி நம்ம சூழல் நம்மளே உள்வாங்கிக்கணும். பொருளாதாரத்தை எல்லாம் கொடுத்துருக்க பொருளாதாரத்தை அழகான முறையில இலகுவான முறையில கொடுத்து அங்க லெசர்ல ரைட் அண்ட் லெப்ட் எழுதிட்டு இருக்காங்களே, அங்க லெசர்ல நமக்கு கிரேட் ஏறதை விட்டுட்டு அப்படியே இருக்கி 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 புடிச்சு புடிச்சு கெட்ட பேர் வாங்கி இருக்கிற அமல்களும் நாசமா போய் என்னத்தை சம்பாதிக்க போறோம்? அப்புறம் என்ன நமக்கு என்ன இருக்குது? எதையாச்சும் ஒரு பேர்ச்சம்பளம் துண்டையாச்சும் கொடுத்து நீங்க சொர்க்கத்துக்குள்ள போயிருங்கன்னு சொல்லும் பொழுது நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பரக்கத்தையும் அந்த பொருளாதாரத்தையும் கொடுத்து நம்ம செஞ்சு நம்ம சரி பண்ணிக்கிறது இல்லையா? அப்ப இதெல்லாம் நம்ம புகாரில் ஹதீஸ்களை நம்ம பாக்குறோம். வரக்கூடிய காலங்களாவது தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் வந்து இந்த போன்ற கஞ்சத்தனங்களை ஈடுபட்டிருந்தா அதுல இருந்து தொடர்நிலையா இருக்காம இன்றையோட அதை தவா பண்ணிடணும். நான் கஞ்சத்தனம் இல்ல, தாராளமா இருக்கேன், அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு பரிசோதனை நம்மளை செஞ்சு கொண்டு நமக்கு கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை சரியான முறையில் செலவு பண்ணக்கூடிய நன்மக்களாக என்னை உங்களையும் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லிக்கொண்டு வாயுதவன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.